உங்களுடைய முன்னேற்றத்துக்கு முட்டுக்கட்டையாக இருந்த தடைகள் எல்லாம் நீங்கக்கூடிய தருணமாக வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஏற்படும். செப்டம்பர் மாதம் மூணாம் தேதியிலிருந்து சாதகமான நேரம் ரிஷபராசி நண்பர்களுக்கு உண்டு. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாவது பாவகத்தில் குரு பகவான் இருக்காரு. எல்லாருமே யூடியூப் சேனலில் ஆஹா ஓஹோன்னு சொல்லி இருந்திருப்பாங்க, ஒரு நல்லதும் நடந்திருக்காது. செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் மூணாவது பாவகத்தில் இருக்கிறதும், மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் தைரியஸ்தானாதிபதி சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் நீச்சம் பெற்று உச்சமான உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பிரமாதமான நேரம் பார்த்துக்கிடுங்க. காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கான நேரம். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டான நேரம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உழைப்புன்ற விதை விதைச்சா வளர்ச்சி அப்படின்ற ஒரு விருட்சம் நூறு சதவீதம் வரும்.